Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். KH 237 தொடர்பாக SIIMA அவார்ட்ஸ், அதாவது SIIMA அப்படின்னா South Indian International Movie Awards. So இவங்க வந்து பெரிய அளவில் அவார்டு ஃபங்க்ஷன்லாம் நடத்துவாங்க. உலகநாயகனுக்கு வந்து பேன் இண்டியன் சூப்பர் ஸ்டார் அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இப்பொழுது என்னன்னா KH 237 தொடர்பாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. Kamal Haasan's action packed KH 237 to begin filming in March 2025 marks directorial debut of Anbariv. So இது வந்து மார்ச் மாதம் தான் இந்த படப்பிடிப்பு துவங்கும். 2025 மார்ச்ல தான் படப்பிடிப்பு துவங்கும். என்ன காரணம் அப்படின்னா, அநேகமாக இந்த ஜனவரி பிப்ரவரியில வந்து இந்தியன் 3 படப்பிடிப்பு இருக்கலாம், அல்லது இந்தியன் 3யும் இது ஆரம்பிக்கலாம், கல்கி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கால் ஷீட் என்ன மாதிரி கொடுத்துருக்காரு. ஒருவேளை இந்தியன் 3 ஆரம்பிச்சாங்கன்னா இந்தியன் 3 ஆரம்பிப்பாங்களா? ஏன்னா சங்கர் தொடர்ந்து 2 தோல்வி கொடுத்துருக்காரு, அதனால ஆரம்பிக்க மாட்டாரு, இந்த படம் அவ்வளவுதான் அப்படியே போட்டுருவாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு தூரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தானே பண்ணணும், அதை பண்ணிடுவோம் அப்படின்னு தான் பண்ணுவாங்க லைக்கா. எனக்கு தெரிஞ்சு அவங்க இதுவரை எதையுமே அப்படி விட்டதில்லை. முடியாது முடியாதுனால அவங்க vidaamuyarchi பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த படத்தை கொண்டு வந்துடுறாங்க. அது இப்போ வந்து ஹிட்டோ ஃபிளாப்போ அது வேற விஷயம். பட் அவங்க இது வேண்டாம் அப்படின்லாம் விடலை. நம்ம இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஐசரி கணேஷ்லாம் நிறைய படத்தை எடுத்து வச்சு ரிலீஸ் பண்ணாமே வச்சிருக்காரு. சுமோன்னு ஒரு படம், அப்புறம் ஜீனின்னு ஒரு படம். ஜீனிங்கிறது ஜெயம் ரவி நடித்த படம், பெரிய பட்ஜெட் 100 கோடி செலவு பண்ணியிருக்காரு. சுமோங்கிறது ரொம்ப வருஷமா தூங்குது, அது குழந்தைங்களுக்கான படம். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்களை எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. 12 வருஷம் கழிச்சு வந்த படம்லாம் ஹிட் ஆகுது அப்படிங்கிறப்ப ஒருவேளை வச்சு 12 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணா ஹிட் ஆகுமோ அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதுதான் cinema sentiment. But Indian 3 வந்துரும் தான் நினைக்கிறேன். அநேகமா ஜான் பிப் வந்து இந்தியன் 3க்கு கொடுத்துருப்பாரு. மார்ச்ல இருந்து Anbariv படம் ஆரம்பிக்கும். உலக நாயகன் Kamalhaasan பிலிமோகிராஃபி அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாம் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு பிலிமோகிராஃபி. அவருடைய அதிகமான படங்கள் IMDbல வந்து அதிகமான மார்க் வாங்கியிருக்கு. வேற எந்த நடிகனுக்கும் இந்தியாவில் அது கிடையாது. நம்பர் 1. நம்பர் 2, அவருடைய காமெடி படங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதெல்லாம் கிளாசிக்ஸ். காமெடி அப்படிங்கிறது வந்து சீரியஸ் பிஸ்னஸ் அப்படின்னு கமல் சார் சொல்லுவாரு. அது பண்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து நல்ல ரைட்டர் வேணும், நல்ல நடிகர் வேணும், நல்ல டைரக்டர் எல்லாம் சேர்ந்தா தான் ஒரு காமெடி படம் உருவாகும், அது சிறப்பா உருவாகும். அப்படி மாபெரும் வெற்றி படமா அமைஞ்சது தான் Sathi leelavathi. அது ஒரு கிளாசிக். அது தமிழில் மட்டுமல்லாமல் கன்னடத்திலும் மாபெரும் வெற்றி பெற்ற படம். தமிழ்ல Sathi leelavathi, சதி லீலாவதிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த படத்துடைய ஒரு டைட்டில். இந்த பழைய டைட்டில் வைக்கிறது வந்து நம்மவர் Kamalhaasan உக்கு ரொம்ப பிடிக்கும். அது கன்னடத்துல ரீமேக் ஆன பொழுது அதை நம்ம ரமேஷ் அரவிந்த் டைரக்ட் பண்ணாரு. அதுக்கு வந்து ராமா ஷாமா பாமா அப்படின்னு பேர் வச்சாங்க.
அது வந்து ஏற்கனவே கன்னடத்துல வந்ததாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அந்த பேர் வச்சாங்க. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸோ இதுல என்ன விசேஷம்னா, இப்ப வந்து சங்கராந்தி, அதாவது பொங்கலை வந்து தெலுங்குல ஆந்திரால வந்து சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அது நமக்கெல்லாம் தெரியும். அந்த Sankrantiku vasthunam அப்படிங்கிற படம் நம்ம Venkatesh நடிச்சது, நம்ம பாலகிருஷ்ணா நடிச்ச படம், கேம் சேஞ்சர், இதெல்லாம் வந்தது. அந்த மூணுலையும் Venkatesh நடிச்ச படம் தான் மிகப்பெரிய ஹிட்டு, பயங்கர ஹிட். Anilravi pudi அவர் தான் டைரக்டர். அந்த படம் ஹிட் ஆனதுக்கு என்ன மெயின் காரணம்னா, அந்த படத்துடைய கேரக்டர்ஸ், அந்த அந்த லயன் வந்து நம்ம சதி லீலாவதியோட இன்ஸ்பிரேஷன், கமல் சாருடைய இன்ஸ்பிரேஷன். அவர் பேட்டி கொடுத்திருக்காரு, நான் வந்து கமல் சார் நடித்த நம்ம Sathi leelavathi, கமல் சார் கோவை சரளா, அந்த அவங்களுடைய கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கமல் சாரோட பாடி லாங்குவேஜ், அவருடைய டயலாக் டெலிவரி, இது எல்லாம் நான் Venkatesh சொன்னோன்னே அவர் குஷி ஆயிட்டாரு. ஏன்னா அவரும் தீவிர கமல் ரசிகர். ஸோ ரொம்ப ஜாலியா அந்த படத்தை எடுத்தோம், இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் இந்த இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லியிருக்காரு. கமல் சாருடைய இன்ஸ்பிரேஷன் தானே பெரும்பாலான டெக்னீஷியன்ஸ், இயக்குனர், இது ஆக்டர்ஸ் எல்லாமே. இந்த படம் வெற்றி அடைந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு Venkatesh ஐ பிடிக்கும். என்ன காரணம்னா Venkatesh Kamalhaasan ஃபேனு. ஆக்டர் வெற்றி Venkatesh, வெங்கி மாமா, அவரை பொறுத்தவரை தீவிர Kamalhaasan ரசிகர். அவர் ஸ்கூல்ல படிச்ச காலத்திலிருந்தே, காலேஜ்ல படிச்ச காலத்திலிருந்தே கமல் 50க்கு வந்து உலகநாயகனை பயங்கரமா பாராட்டி பேசினாரு. அதே மாதிரி அவர் வந்து உன்னை போல் ஒருவன்ல இங்க மலையாள தமிழ்ல வந்து மோகன்லால் பண்ண கேரக்டர் அவர் தான் பண்ணியிருந்தாரு. மர்மயோகி படத்துல அவர் நடிக்க வேண்டியது, படம் ஒரு ஷெட்யூல் நடிச்சாரு. ஆனா படம் நின்று போனதுனால அவர் கமல் சாரோட இன்னும் நிறைய காட்சிகள் நடிக்க முடியலன்னு வருத்தப்பட்டாரு. அதே மாதிரி விக்ரம் தெலுங்குல வந்து அந்த படத்தை பத்தின ஷோ நடக்கிறப்ப, விழா நடக்கும் பொழுது, படம் ரிலீஸுக்கு முன்னாடி விழா நடக்கும் பொழுது சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டாரு. 29 மே 1986 வெளிவந்த படம் உலகநாயகனின் Kamalhaasan இன் விக்ரம். இந்த விக்ரம்ங்கிறது வந்து ஒரு பெஞ்ச் மார்க் மூவி. அதுவரை அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு மூவி அவ்வளவு ஸ்டைலிஷா அவ்வளவு செலவு பண்ணி, அப்பவே 1 கோடி ரூபா பட்ஜெட், 1 கோடி கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. Kamalhaasan இன் 1 கோடி கனவு. ராஜ்கமல்ல எடுத்த ரெண்டாவது படம், ராஜபார்வைக்கு அடுத்து எடுத்த ரெண்டாவது படம், மிகப்பெரிய கமர்ஷியல் படம், பெரிய ட்ரெண்ட் செட்டர், மியூசிக்கலாகவும் ஆக்ஷனாகவும், அது ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம். அந்த படத்துல வந்து எடுக்காத ஒரு, அதுக்கு வேண்டான்னு விட்டு வச்சதுதான் இப்ப 2022ல விக்ரமா வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. அதுவும் உலகநாயகனுடைய ஐடியா தான். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரைய இப்பெல்லாம் நடக்கிறதுக்கு டூப் போடுறாங்க, நிக்கிறதுக்கு டூப் போடுறாங்க, கைக்கு டூப்பு, காலுக்கு டூப்பு போடுறாங்க. இந்த படத்துல வந்து சண்டை காட்சி, அதாவது திருவல்லிக்கேணியில் எடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கட்டடத்துக்கு கட்டடம் தாவுறது, இது எல்லாமே Kamalhaasan ஏ பண்ணியிருக்காரு. அந்த படத்துல பெரும்பாலான காட்சிகள் டூப்பே கிடையாது. ஜோத்பூர்ல நடந்த சண்டை காட்சிகள், மேல தாவுறது, இவரது எல்லாமே அவரே பண்ணியிருக்காரு. இது அந்த படத்துடைய கேமராமேன் ரெங்கா சொன்னாரு. அதாவது எனக்கும் கமலுக்கும் செட் ஆனது எப்படின்னா, கமல் வந்து தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா இருந்தாரு, நான் அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபரா இருந்தேன். ரெண்டு பேரும் எல்லா இடத்துலயும் ஒன்னா போற மாதிரி இருந்தது. ரொம்ப க்ளோஸ் ரெண்டு பேரும். எல்லா படங்கள்லயுமே நாங்க அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்கோம், ரிஸ்க் எடுத்துலாம் பண்ணுவோம். கமல் பயங்கர ரிஸ்க் எடுப்பாரு, அவர் வந்து இந்த பயம்ங்கிறதே அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி விக்ரம் படத்துடைய கேமராமேன் ரங்கா அவர் சொல்லியிருக்காரு. ஒளிப்பதிவு ரங்கான்னு கீழே வரும் டைட்டில்ல, பல படங்கள்ல வரும் கமல் படங்களுக்கு. ஸோ அவர் சொல்லி, அவர் ரஜினியோடய வேலை பார்த்திருக்காரு. ஆனா கமல் தான் அவருக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த மரியாதை அந்த அன்புல வந்து ரொம்ப பெருமிதத்தோட சொல்லியிருக்காரு, அவரை மாதிரி ரிஸ்க் எடுத்துலாம் பண்ண முடியாதுன்னு. ஃப்ரீடம் அட் மிட் நைட் புத்தகத்துல மகாத்மா காந்தியுடைய அந்த அசாசினேஷன், அவர் கொல்லப்பட்டது மட்டும் அதுல சொல்லப்படலை, இந்தியா எப்படி இருந்தது சுதந்திரத்துக்கு முன்னாடி அப்புறம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி ரெண்டு இந்தியாவா இருந்தது. ஒண்ணு நேரடியாக பிரிட்டிஷார்களால் ஆளப்பட்ட இந்தியா, இன்னொன்னு வந்து சமஸ்தானங்கள், அதாவது 420 சமஸ்தானம் தனித்தனியா இருந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா புதுக்கோட்டை ஒரு தனி சமஸ்தானமா இருந்தது. அதே மாதிரி ஹைதராபாத் நிஜாம் அவங்க தனியா இருந்தாங்க, காஷ்மீர் தனியா இருந்தது. இந்த மாதிரி 420 430 சின்ன சின்ன அது தனி நாடு மாதிரி. அவங்க வந்து பிரிட்டிஷுக்கு கப்பம் மட்டும் கட்டுவாங்க, அந்த மக்களை வந்து அவங்களே நிர்வகிச்சுப்பாங்க, அவங்களே ஆண்டுப்பாங்க. இதுக்கும் பிரிட்டிஷ்க்கும் சம்மந்தம் இல்லை. உதாரணமா ஹைதராபாத்ல நடக்கக்கூடிய அந்த உள் விவகாரங்கள், அங்க நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு வந்து பிரிட்டிஷுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த மன்னர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்படிதான் இருந்தது. இதுல வந்து அந்த 430 440 சமஸ்தானங்களும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம வல்லபாய் பட்டேல் அவர் வந்து எல்லாத்தையும் ஒன்னாக்குனாரு. எல்லா தனித்தனி நாடுகளா இருந்ததை ஒன்னாக்கி ஏக இந்தியா, ஒரே இந்தியாவா உருவாக்குனாரு. அப்பொழுது அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அரசாங்க வசமா மாற்றப்பட்டது, எல்லாமே அரசுக்கு கொடுத்துட்டாங்க. அப்படி மாத்தி தான் இப்ப உதாரணமா சொல்லணும்னா நம்ம நந்தா படத்துல பார்த்திருப்பீங்க, அதுல வந்து அரண்மனை எல்லாம் காமிப்பாங்க. அந்த இதெல்லாம் அதெல்லாம் புதுக்கோட்டை அரண்மனை. இப்ப புதுக்கோட்டை அரண்மனை எல்லாம் வந்து இதுவா கொடுத்துட்டாங்க, நம்ம கோர்ட்டு, கலெக்டர் ஆபீஸ் அந்த மாதிரி வந்துருச்சு. இப்படிதான் எல்லா ஊர்லயுமே இந்த சமஸ்தானங்கள்ல கொடுத்தது எல்லாமே அவங்களோட நகை, அவங்களோட நிலம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. நேற்றுக்கு ஒரு நண்பர் கேட்டார் என்கிட்ட, இந்த தீர்ப்பு நியாயமான, சைஃப் அலிகானின் சொத்து அரசு வசம், நடிகர் சாயிப் அலிகானின் 15,000 கோடி ரூபாய் மூதாதையர் சொத்து அரசு வசமாகிறது, மத்திய பிரதேச அரசு கையகப்படுத்துவதற்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியது உயர்நீதிமன்றம். எனக்கு நேற்றுக்கு கேட்டோன்னே எனக்கு புரியல, இந்த மாதிரி நவாபோட நிலங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்களே, அதாவது நவாபா பட்டோடி, அவர் வந்து நவாப், இந்த மாதிரி நிறைய நவாபுகள் அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க இந்த 430 சமஸ்தானத்துல. அப்படி கேட்டப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் இந்த செய்தி காலையில தான் பாக்குறேன், நான் நேற்று நைட்டு சொன்னேன், அது இந்த தீர்ப்பு நியாயமான தீர்ப்பு தான். இது நியாயமான்னு கேட்டாரு, நியாயமான தீர்ப்பு தான். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது அவ்வளவு நிலங்கள் அவ்வளவு சொத்துக்களையும் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க.
அவங்களுக்கு வந்து மன்னர் மானியம் அப்படின்னு வழங்கப்பட்டது மாதா மாதம். அது 1971ல இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்தோடனே இந்த மன்னர் மானியமும் நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன். காலையில பாக்குறப்பதான் தெரியுது அவர் இதுக்காக தான் கேட்டிருக்காரு அப்படின்னு. அதாவது முன்னோர்கள் வந்து உடனே கொடுத்துருக்கணும், அப்படி கொடுக்காம வச்சிருந்து இப்ப இது பண்ணா கூட அது அரசுக்கு தான் போகணும். இது நியாயமான தீர்ப்பு தான்.